வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சிராக் பாஸ்வான் சொன்ன வார்த்தை நம்ம அதை ரொம்ப காமெடியாக தான் பார்த்தோம். ஆனால் பெரும்பாலும் செய்தி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா சிராக் பாஸ்வான் அமைச்சராக நான் தொடர விருப்பமில்லை, எனக்கு அமைச்சர் பதவிங்கிறது தோளில் போடுற துண்டு மாதிரி, இடுப்பில் கட்டக்கூடிய வேட்டியை கொள்கை தான் எனக்கு முக்கியம் திடீர்னு பேசியிருக்காரு. modi கூட சேர்ந்தால் எங்கே கொள்கை இருக்குன்னு தெரியல, இவர் ஏன் திடீர்னு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தா சிராக் பாஸ்வானுக்கு ஒரு பெரிய அழுத்தம் வந்துருச்சு. பீகார் அரசியலை நல்லா உற்று நோக்குனீங்கன்னா தெரியும். இன்னைக்கு நம்ம இவர் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், இப்போ தான் ஆரம்பிக்கிறார். இன்னொரு பக்கம் நிதிஷ்க்கு கடும் நெருக்கடி வருது. பீகாரில் தலித்துகளுடைய குடிசை எரிக்கப்படுகிறது, இந்திய அளவில் கண்டனம். அதில் வந்து rahulgandhi முதல்ல கண்டனம், கார்கே அவர்கள் கண்டனம், கம்யூனிஸ்ட் எல்லாம் கண்டனம். ஆனால் பார்த்தீங்கன்னா நிதிஷுக்கு ஒரு பெரிய நெருக்கடி, bjp ஒன்றும் பேச முடியாமல் இருக்குது, பிரியங்கா வரைக்கும் கண்டனம். சிராக் பாஸ்வான் மாட்டிக்கிட்டார். ஏன்னா அவருடைய ஓட் பேங்க் அவருடைய ஓட் பேங்கை மொத்தமாக இந்தியா கூட்டணி அப்படியே கபலீகரம் செய்யுதுன்னு அவருக்கு ஒன்றும் புரியல. லேட்டாக ரியாக்ட் பண்ணுறார். பராஸ் பாஸ்வான் அவருடைய சித்தப்பா ஏற்கனவே அவர் மேலே கோபத்தில் இருக்கார், அவரும் தூபத்தை போடுறார். அப்போ சிராக் பாஸ்வான்கிட்ட bjp யில் சேர்ந்த உடனே பன்னெண்டு மாவட்ட தலைவர்கள் அவருக்கு எதிராக போர்க்கொடி, இப்போவும் போர்க்கொடி. அவங்கெல்லாம் இப்போ வலிமை பெற ஆரம்பிச்சிட்டாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்க்கு பெரிய ஏழரை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும் போது சிராக் பாஸ்வானுடைய பேச்சு, அதையும் காமெடி. சிராக் பாஸ்வான் இன்னொன்று சொல்கிறார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் nda சேர்ந்து நிற்க விருப்பப்படுகிறேன். ஏங்க நீங்கள் தானே nda தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன nda வில் சேர்ந்து நிற்க விருப்பப்படுகிறேன்? ஒன்று, நீங்கள் ஒரு நியாயமான இருந்தால் என்ன சொல்லணும்? ஏங்க தலித்துகளின் குடிசையெல்லாம் எரிக்கப்படுது, இப்போ இப்போ இன்றைக்கெல்லாம் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளாக பயங்கரமான மழை, வெள்ளம் பயங்கரமாக போய் ஹெலிகாப்டரில் பார்த்துட்டு இருக்காரு நிதிஷ்குமார். வெள்ள சேதம் நிறைய ஆகிப்போச்சு. பாதிக்கப்பட்டதெல்லாம் யாருன்னா பட்டியலின மக்கள். அவர்களுக்கு நிவாரணம் இன்னும் பெருசாக போய் சேரலை. அப்போ இதெல்லாம் சிராக் பாஸ்வானுக்கு பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கொள்கை தான் முக்கியம், எனக்கு வந்து அமைச்சரவையிலிருந்து விலகக்கூட தயார் அப்படின்னு சொல்கிறார். அந்த வார்த்தை எல்லா சேனல்லையும் போடுறாங்க. அதுக்கு அடுத்த வார்த்தை ஏன் எல்லாம் மறந்துட்டாங்கன்னு தெரியல. அடுத்த வாரம் என்ன சும்மா சொல்கிறாரு, ஐயா மோடியை நான் சூப்பராக நம்புகிறேன், அவர் மாதிரி ஒரு உத்தமரான ஆள் இல்லை, அவர் மாதிரி யோக்கியனான ஆள் இல்லை, அவர் தாங்க அவருடைய சிஷியன்டர் அடிமெண்டர். அப்போ நல்லா தெரியும் பீகாரில் நிதிஷ்க்கு ஒரு செக் வைக்கிறதுக்கு சிராக் பாஸ்வான் அவர் மோடியோட அடிமை. நாயுடு வந்து நம்ம மோடிக்கு ஆதரவு. ஆனால் அங்கே யார் ஒரு அடிமைனா பவன் கல்யாண். அப்படி தான் நம்ம நினைக்க தோணுது. மோடியை விட பவன் கல்யாண் இப்போ கோயில் கோயிலெல்லாம் கும்பிட்றத பார்த்தா ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம். கட்சியை கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்ச நாளில் வந்து கலைச்சிடுவார் பொழுது, bjp சேர்ந்துருவார் பொழுது, bjp யுடைய அதாவது மோடியுடைய ஆஸ்தான விஸ்து வித் வித்வானுங்கிறாங்கல்ல, அவர் ஆயிடுவார்.
ஒரு பக்கம் பவன் கல்யாண், இன்னொரு பக்கம் சிராக் பாஸ்வான், modi க்கு வந்து அப்புறம் இன்னொரு நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், ஐயா amitsha, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி இரானி, கங்கனா ரகாவத், பட்டியல் பயங்கரமாக நீட்டிட்டு இருக்குது. அதாவது மோடியுடைய இங்கே தமிழ்நாட்டில் ஐயா அண்ணாமலை, அதாவது என்னென்னா மோடியுடைய தீவிரமான பக்தர்கள் இவங்கெல்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை சிராக் பாஸ்வானுக்கே இன்றைக்கி உதறல் எடுக்க காரணம் என்ன? இன்னைக்கு நட இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய கட்சி எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? பிரசாந்த் கிஷோர், ஜெயராம் ரமேஷ் சொன்னது சூப்பர். மூணு சிக்னல், அதாவது modi க்கு வந்து மூணு சிக்னல் ஓடுறதுக்கு. ஃபஸ்ட்டு சிக்னல் போன நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு முதல் சிக்னல். ரெண்டாவது இப்போ காஷ்மீர் ஹரியானா தேர்தல் ரிசல்ட் வருதுல அன்னைக்கு ரெண்டாவது ஷாக். மூணாவது ஷாக் மகாராஷ்டிரா தேர்தல், ஜார்க்கண்ட். இதை முடிஞ்சுன்னா modi முடிஞ்சு போச்சு, கதை முடிச்சு ஆட்டோமேட்டிக்காக அவரே வந்து விரட்டி விரட்டி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதான் சோனியா காந்தி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்ன சிராக் பாஸ்வானுக்கு ஏன் இவ்வளோ கோபம்? கொஞ்ச நாளாக மாநிலத்தில் பிரச்சனை என்னென்னா நிதிஷ்குமார் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாருன்னு modi நினைக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்த தலித்துகள் விஷயத்தை பார்த்தீங்கன்னா bjp எதிர்ப்பு தெரிவிக்கல, ஏன்னா நிதிஷோட ஆதரவு தேவை. ஆனால் சிராக் பாஸ்வானுக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனை. அவரும் அமைதியாக தான் இருந்தார், ரியாக்ட் பண்ணாமல் தான் இருந்தார். பிரியங்கா காந்தி எல்லாம் ரியாக்ட் பண்ண உடனே பெரிய பிரச்சனை. இப்போ இப்போ என்ன சிக்கல்னா, பராஸ் பாஸ்வான் எப்பயுமே என்னென்னாங்க, ஒரு கம்யூனிட்டியுடைய தலைவராக ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தலைவர் என்ன பண்ணுவார், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர் குரல் கொடுப்பார். ஆனால் என்ன சிக்கல் வருது சிராக் பாஸ்வானுக்குன்னா, யாருக்கு எதிர் இவர் குரல் கொடுப்பார்? தலித்துகள் குடிசை எரிக்கப்பட்டது, காரணம் rahulgandhi பிரியங்கா காந்தின்னு சொல்ல முடியுமா? இல்லை வந்து தேஜஸ்வி யாதவ்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இல்லை அதே தானாக எரிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியுமா? ஒன்றா நிதிஷை சொல்லணும், இல்லை மோடியை சொல்லணும், ஏதோ ஒரு கவர்மெண்ட்டை சொல்லணும்ல. அப்போ சிராக் பாஸ்வான் யாரை சொன்னாலும் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணுறாரு, அமைதியாயிட்டார். இந்தியா முழுக்க கண்டனம் ஆரம்பித்த உடனே சிராக் பாஸ்வானை எங்கே அடித்தா வலிக்குங்கிறது நமக்கு, உங்களுக்கு, எனக்கு, ராகுலுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். அவங்க சித்தப்பாக்கு தெரியல பராஸ் பாஸ்வான், அவர் சீக்கிரமாக கொளுத்தி போட்டார். போன தடவை வந்து நான் bjp கூட்டணியில் மத்திய அமைச்சராக இருந்தேன், என்னை கழட்டி விட்டு bjp ஒன்றை தூக்கிடுச்சு. இப்போ நீ எனக்கு வினையாக இருக்க, உன்னை ஒரு வழி பண்ணுறேன் பாருன்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா தலித் இயக்கம் கட்டியும் ஆரம்பிங்கப்பா வேலையன்ட்டாங்க. எல்லாம் பெரிய பிரச்சனை. இப்போ என்ன சிக்கல், இவருக்கு போராட்டத்துக்கு கூட ஆள் கிடைக்காது பொழுது. அப்போ என்ன நடக்குது, போன தடவை அஞ்சில் நின்று அஞ்சும் ஜெயிச்சார் சிராக் பாஸ்வான். இப்போ நிறைய ஊரில் அவ்வளோ கொந்தளிப்பு. அது மட்டும் இல்லாமல் போன தடவை அஞ்சு இவர் bjp யோட கூட்டணி போகிறேன்னு சொன்ன உடனேயே பன்னெண்டு மாவட்ட தலைவர்கள் இவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனாங்க. அப்போ வந்து ஒரு modi கலந்துக்கிற ஒரு மீட்டிங், நமக்கு நினைவு சரியாக இருந்தால் கரெக்ட், இல்லை இல்லை modi கலந்துக்கிற ஒரு மீட்டிங், சிராக் பாஸ்வான் போகல அன்றைக்கி, நல்ல ஞாபகம் இருக்கும். அடுத்து தான் போனார். அப்போ என்ன ஆச்சுன்னா, ரெண்டாவது தடவை அவர் போகும்போது இந்த பன்னெண்டு மாவட்ட தலைவர்களும் அவங்கவுங்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆளே வரல modi கூட்டத்துக்கு. புக் பண்ணி வச்சுருக்காங்க வண்டிலாம். கடைசி நேரத்தில் போய் மோடிகிட்ட சேர்றாரு. புக் பண்ணி வச்சிருக்கலாம், கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த பன்னெண்டு மாவட்ட தலைவர் கூட்டமே வரல.
இப்போ அந்த பன்னெண்டு மாவட்ட தலைவர்கள் வலிமையாயிருப்பாங்க. ஏன் வலிமையாகலைன்னா அவர் அஞ்சு கேட்டு அஞ்சு ஜெயிச்சிட்டார், அதிகாரம் கைக்கு வந்துருச்சு. அப்போ அவங்கெல்லாம் அமைதியாக இருந்தாங்க. இப்போ தலித்துகளுடைய குடிசை எரிக்கப்பட்டதுன்னு அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ எல்லா ஊர்லேயும் சிராக் பாஸ்வானுக்கு கடும் எதிர்ப்பு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஊருக்கு போனாலும் ஐயன் rahulgandhi என்ன பண்ணிட்டார், போன உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு, அப்புறம் வந்து தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை பாருங்கள், அண்டர் செக்ரட்டரியில் தலித் யாரும் இல்லை, அமைச்சரில் பெருசாக தலித் யாரும் இல்லை, மத்திய மாநில அரசுகளில் முக்கிய கீ போஸ்டில் தலித்துகள் யாரும் இல்லை, பட்டியலின மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறாரு modi ன்னு பெரிய குண்டை தூக்கி போட்டார் எல்லா இடத்துலையும். அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது, கடுமையாக ஒர்க் அவுட் ஆகுது. இது வந்து எப்படின்னா modi வந்து முதல்ல சொன்னார், நான் பாஞ்சு லட்ச ரூபா தரேன்னு மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்களா, அந்த மாதிரி உண்மை இருக்குது இல்லைன்னு இல்லை, அரசியல் சட்டத்தை சட்டத்தை மாற்றிடுவோம் பா, ஏன் modi வந்து எலெக்ஷனே இருக்காதுப்பா. அப்போ என்னன்னா பீகார் முழுக்க ஒரு அதிர்வலை. ஏற்கனவே அங்கே single largest party Tejashwi Yadav, அவர் என்ன பண்ணுறாரு, சூப்பர், அவர் இப்போ தான் நடைபயணம் போயிட்டு வந்தார், சரியான கூட்டம். அப்போ யாதவர்கள் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே யாதவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவாங்க, இப்போ தலித் ஓட்டும் போகுது பட்டியலின மக்கள். இப்போ இந்த ஓட்டை மீறி நீங்கள் என்ன ஓட்டு வாங்கி ஜெயிக்க போகிறீங்க? குருமி இனம், நிதிஷ்குமார் அவங்க இனமே அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதான். அப்புறம் குஷ்வா இனம்னு இருக்குது, அதில் கொஞ்சம் பேர்கிட்ட இழுக்கலான்னு bjp பேசிகிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை பெரிய குஷ்வா இன மக்களாகட்டும் குருமி இன மக்களாகட்டும் அதுலேயே அந்த பக்கம் டிவைட் ஆகுது. ஆனால் யாதவர்கள் வந்து பீகாரில் அடர்த்தியாக இருக்காங்க, அப்படியே போடுவாங்க தேஜஸ்வி. இஸ்லாமியர்கள் சொல்ல வேணாம், ஒரு ஓட்டு கூட bjp க்கு போக முடியாது, போடாது. சிறுபான்மை ஓட்டு மறந்துட வேண்டியதான் நிதிஷ். அந்த பக்கம் தலித்துகளும் ஒன்று சேர்றாங்க. எந்த சிராக் பாஸ்வானை வச்சு தலித் ஓட்டை கேப்சர் பண்ணலாம்னு நினச்சாரோ அங்கே பிரச்சனை. ஏன்னா அந்த தலித் தலைவர்களுக்கும் நிதிஷ்க்கும் பிடிக்க மாட்டேங்குது. அதாவது இப்போ சீட்டு ஷேரிங்கில் வரும்போது நிதிஷ் கட்சி, modi இவங்க bjp இவங்கெல்லாம் பிரி பிரிச்சுக்குவாங்கல்ல. நிதிஷ்க்கு சிராக் பாஸ்வான் ஓட்டு போட மாட்டார், நிதிஷ் கட்சியில் இருக்கவங்க சிராக் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து bjp க்கு ஓட்டு போடுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, ஐப்பா bjp உங்கள் ரெண்டு பேரையும் தூக்க போகுது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நிதிஷ் வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாத மாதிரி இருக்கார். ஏன்னா அவரால் வந்து செயல்பட முடியல, ரொம்ப டயர்டாயிடுறாரு. அவரை bjp சுமந்துட்டு இருக்குது, bjp வீணா போக போகுதுன்னு சொல்லிட்டார். சரி, இப்போ இப்போ பிரசாந்த் கிஷோர் ஏன் நிற்கிறார் எலெக்ஷனில்? அவருக்கு என்ன கட்சி ஆரம்பித்து உடனே முதலமைச்சர் ஆயிடுவாரா? நிதிஷை கண்டபடி நிதிஷையும் nda வையும் திட்டணும். அப்போ தேஜஸ்வி இந்தியா கூட்டணிக்கு போகிற ஓட்டை பிரசாந்த் கிஷோர் தடு தடுப்பார். அரசாங்கத்திற்கான எதிர்ப்பு ஓட்டை தடுக்கிறதுக்கு தான் பிரசாந்த் கிஷோர் பணம் வாங்கிட்டு பண்ணுறார். முதல்ல இங்கே கூடிய திமுக, சந்திரபாபு நாயுடு, மாயாவதி, modi, ஜெகனுக்கு எல்லாத்துக்கும் வியூக வகுப்பாளர் அவர் தான். அதில் பணம் கிடைச்சது. இப்போ என்ன யோசிக்கிறாரு, பணம் கிடைச்சி போச்சு, ஏன்னா இதுக்கு மேலே அவர் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஜெயிக்கிற குதிரையில் தான் பணம் கட்டுறாரு. தோத்து அவர் ரெண்டு மூணு தேர்தலில் வந்து தோக்கிற கட்சியில் போய் ஓ ஓ தோத்துட்டார். இவர் போனால் எல்லாம் ஜெயிக்கணும்ல. போன தடவை திமுக அவர் தான் குழந்தை கேட்டாலும் செய்யலுமே, இவர் என்ன போய் பண்ணுறது?
அப்படி இருக்கக்கூடிய சொன்னால் என்ன பண்ணிட்டாரு, கல்லாவை க கல்லாவை கலைச்சிடணும், இதுக்கு மேலே நமக்கு வேலைக்கு ஆகாது. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவோம். கட்சி ஆரம்பித்து மோடிக்கிட்டையும் நிதிஷ்டையும் ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு, ஐயா உங்களுக்கு எதிராக நான் நிற்கிறேன், உங்களை ரொம்ப கேவலமாக திட்டுவேன், அப்போ தான் கவர்மெண்ட்டோட எதிர் ஓட்டு இந்தியாவுக்கு போகாது, ராகுல் வரமாட்டார், தேஜஸ்வி வரமாட்டார், அப்போ என் நீங்கள் வந்து எனக்கு காசு கொடுங்கன்னு காசு வாங்கிட்டு பண்ணுறாரு. வேற என்ன இல்லை, எது எப்படிங்க விவோப்பால் இந்த அளவு பீகார் முழுக்க செலவு பண்ண எவ்வளோ காசு வேணும், எவ்வளோ காசு வேணும், எப்படி ஒரு இந்த அளவுக்குலாம் இப்போ இன்றைக்கி ஆரம்பித்து இவ்வளோ வேகமாக? அதுவும் இல்லாமல் அவர் ஆரம்பிக்கிறது பிரச்சனை இல்லை, ஆரம்பித்த உடனே உடனே தேர்தல் ஆணையம் எப்படி வேக வேகமாக அவருக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுது. தேர்தல் ஆணையம் சப்போர்ட் பண்ணுதுன்னா உங்களுக்கு தெரியும், ஐயா modi இல்லாமல் சப்போர்ட் பண்ணுங்களா, modi தானேங்க எல்லாம் பண்ணுறது. அப்போ பிரசாந்த் கிஷோரை வச்சு பிரசாந்த் கிஷோருக்கும் மோடிக்கும் சண்டைன்னு நீங்களே ஒரு பிம்பத்தை உருவாக்குவீங்க, நாங்களும் அதை நம்புவோம். அவரே எதிர்த்து நிற்பார், உங்களுடைய எதிர்ப்போட்டை வாங்குவார், நீங்கள் அவரை கேவலமாக திட்டுவீங்க. பிரசாந்த் கிஷோர் ஒரு கண்ணியமில்லாத மனிதர். ஏன் அவரை தூக்கி அவரை தூக்கி விடணுமா? அவரை வந்து பெரிய ஆளாக்குறாங்களாம். ராகுலை திட்டினா ராகுல் பெரிய ஆளாயிருவாராம், ராகுல் தான் ஏற்கனவே பெரிய ஆள் ஆயிட்டாரே. அப்போ பீகாரில் இன்னைக்கு பல மாவட்டங்களில் தண்ணி நிரம்பி போய் இவர்களுக்கு சனி பிடிச்சிருச்சு. ஏற்கனவே பாருங்கள், மோடிக்கு ஆதரவு தெரிவித்த ரெண்டு பேர், ஐயா மூ நாயுடு, இன்னொன்று நிதிஷ். நாயுடு இடத்துலையும் தண்ணி நின்று பயங்கர மழை வெள்ளம், பீகார்லேயும் மழை வெள்ளம். நமக்கே வருத்தமாகுது. தமிழ்நாடுக்கு வந்து மழை வெள்ளம் வந்தது, நமக்கு காசே கொடுக்கல, பரவாயில்ல நம்ம சமாளித்தோம். பாவம் நம்மளை மாதிரியே தான் நிதிஷ்க்கும் பணம் கொடுக்க மாட்டுறாரு, நாயுடுக்கும் பணம் கொடுக்க மாட்டுறாரு. ஆதரவு ஆதரவு தெரிவித்தாலும் ஒன்று தான், தெரிவிக்காட்டினாலும் ஒன்று தான். ஆதரவு தெரிவித்தா கொடுக்குறேன்னு கொடுக்க மாட்டார், ஆதரவு தெரிவிக்கலைன்னா கொடுக்கவே மாட்டார். அவ்வளோதான், சிம்பிளாக புரிஞ்சிக்க வேண்டியதான். நீங்கள் கேட்கலாம் பணம்லாம் எங்கெங்கே போகுதுன்னு. படவுள் பணம் வந்து கடவுளிடம் இருக்கிறது. ஏன்னா கடவுளுக்கு தான் தெரியும் எந்த இடத்துல எப்படி செலவு பண்ணணும்னு. அதனால் கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை யோசனை பண்ணிகிட்டு இருக்கார், சொல்ல முடியாது. இஸ்ரேலில் ஏதாவது தொழில் தொடங்கலாமா, ஏன்னா சண்டை நடந்துருக்குது. இல்லை ஹமாஸில் போய் ஏதாவது தொழில் தொடங்கலாமா, அங்கே போய் ஏதாவது அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவலாமா? ஏன்னா அவர் வந்து எந்த ஊரில் மக்கள் பாதித்தாலும் அங்கே போய் முன்னால் நிற்பார். ஒன்றும் நீங்கள் கேட்கக்கூடாது, ஏன் இந்தியாவில் பண்ணலன்னா இந்தியாவில் இருக்க மக்கள் பரவாயில்லைங்க, கடவுளின் அனுகிரகம் ஸ்ட்ரைட் ஆகுது, அவங்க தப்பிச்சுக்குவாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை யார் காப்பாற்றுறது? ஐயா modi தான் காப்பாற்றுவார். அதனால் அவர் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கார், சிறை விரைவில் பெரு சிறப்பாக பண்ண போகிறார். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இதில் ஜெயராம் ரமேஷ் வேறு, ஐயா ரெண்டு முதல் சிக்னல் முடிஞ்சுது, ரெண்டாவது சிக்கல் இப்போ வருது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்க ஒரு ஹரியானா எலெக்ஷன் வருது, அது ரெண்டாவது ஜர்க்கு. முக்காலில் உட்காந்துருக்காரு, மூணு காலில். முதல் கால் போயிடுச்சு எங்கள் மெஜாரிட்டி இல்லாமல் நாடாளுமன்றத்தில். ரெண்டாவது கால் காஷ்மீரும் ஹரியானாவும் புட்டுக்கு போகுது. மூணாவது கால் ஜார்க்கண்டும் ம மகாராஷ்டிராவும் முட்டுக்குச்சுன்னா டொப்புன்னு கீழே விழுக வேண்டியதுதான்.
ஆட்சி அவுட், அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? நிதீஷ் நாயுடு நிதி நிதீஷை நம்ப முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்களே சொல்லுவீங்க அதெல்லாம் நிதீஷை நம்பவே முடியாது. நாயுடு அவர் மிகப்பெரிய ஆளாக இருக்கார், மோடியை விட பெரிய ஆன்மீக செம்மல் ஆகிட்டார் அவர். ஆன்மீக செம்மல்னு ப பட்டம் கொடுக்கலாம். அப்போ modi, நிதீஷ், நாயுடு இவங்க மூணு பேரையும் நல்லா உத்து பாருங்க. இவர்கள் முகத்தில் நல்லா உத்து பாருங்களேன். இவங்க முகத்தில் ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு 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 எப்பயுமே ஒரு டென்ஷனு ஏதோ ஒன்று. அவங்க அவங்க மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்க மாட்டாங்க பாருங்கள். இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் ஸ்டாலின், எடப்பாடி, இவ் அப்புறம் யார் யார் சொல்லலாம், rahulgandhi, பிரியங்கா, நிறைய பேர் சொல்லலாம். இது நம்ம தமிழ்நாட்டில் கூட ராமதாஸ் ஐயா, திருமாவளவன், நிறைய பேர். இவங்கெல்லாம் யார் முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும். ஆனால் இங்கே இவங்க இந்த எச் ராஜா முகத்தெல்லாம் பாருங்களேன், எப்பயும் இப்படியே அவர் நம்ம வானதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழிசை, இவங்க முகத்தெல்லாம் பாருங்களேன். இவங்க முகத்துலேயே அது என்னென்னா ஒரு ஒரு விதமான எப்படி கலவரமாக, ஒரு விதமான பதட்டமாக, எப்படி சொல்கிறது தெரியல, ஏதோ ஒன்று இந்தியாவை இந்தியாவை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறார்களாம் இவங்கெல்லாம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் bjp க்கு சனி பிடித்து விட்டது. சிராக் பாஸ்வான் ஆரம்பித்து வச்சிருக்காரு. சிராக் பாஸ்வானுடைய இரட்டை வேடம் தெரிந்து விட்டது. தலித்துகளுக்கான தலைவர் இல்லையா இவர், மோடியோடைய அடிமை அப்படிங்கிறது வெளிப்பாக தெரிஞ்சிச்சு. முதல் வரியில் ரிசைன் பண்ணுறாரா, அடுத்த வருஷம் modi தான் என்னுடைய கடவுள். என்னையாவது எதுக்கு நீங்கள்லாம் அரசியல் இருக்கீங்க? கேட்டால் எங்கள் அப்பா வழியில் நான், உங்கள் அப்பா மட்டும் என்ன என்ன பண்ணிட்டு இருந்தார்? உங்கள் அப்பா மட்டும் தான் bjp யில் கூட்டணி வச்சு தான் சம்பாதிச்சார், இல்லைன்னு சொல்ல முடியுமா? சும்மா பட்டியலின மக்களுக்கு போராடுகிறோம் போராடுகிறோன்ட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதுக்கு திருமாவளவன் அவர்களை பாராட்டலாமே. கடைசி வரைக்கும் bjp யோட சமரசம் இல்லாமல் இருக்கார். அவர் தலைவரா, உங்கள் அப்பா தலைவரா, நீங்கள் தலைவரா? மறைந்த தலைவரை பற்றி இழிவுபடுத்த வேணான்னு பார்க்குறோம். ஆனால் உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் சொன்னதனால் நாங்கள் சொல்கிறோம். வரலாறு என்றும் மாற்றியமைக்கப்படுவதில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.